சுவையான அரைச்சுவிட்ட சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: துவரம் பருப்பு எடுத்திருக்கோம், 2 கப் எடுத்திருக்கோம். இதை நம்ம வேக வைக்க போகிறோம். அதுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போடுங்க, உப்பு போடுங்க, பெருங்காயம் போடுங்க, தண்ணி ஊற்றிக்கோங்க. ப்ரெஷர் குக்கரில் வச்சு வேக வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம புளி ஊற வைக்க போகிறோம். ஒரு கையளவு புளி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி வச்சு ஊற வைங்க. இப்போ நெக்ஸ்ட் நம்ம தாளிக்க போகிறோம். மசாலா பொடிக்கு 2 ஸ்பூன் தனியா, அரை ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, தேங்காய் 1 கப்பு, மிளகா 5. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ ஒன்று ஒன்று ஆட் பண்ணலாம். தேங்காய் மட்டும் கடைசியில் போடுங்க. இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு, நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இந்த டைமில் நீங்கள் தேங்காய் போடுங்க. நல்லா வதக்குங்க. இப்போ நல்லா வதக்குனதுக்கப்புறமா தனியாக எடுத்து வைங்க. நான் அரைக்க போகிறேன் நெக்ஸ்ட்டு. இப்போ 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் மிக்சியில் போட்டு அரைக்கலாம். இந்த டைம் லைட்டாக பெருங்காயம் வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி திக் பேஸ்ட்டாக வரணும். நெக்ஸ்ட்டு பேன் எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் போட்டோம். லைட்டாக பொரிக்கிறதுக்கு கடுகும் வெந்தயம் ஆட் பண்ணுறோம். 1 ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா வெங்காயம், சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை, எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா வதக்கணும் வெங்காயம். இப்போ லைட்டாக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் தண்ணி ஆட் பண்ணுறோம். வெங்காயம் முழுகிற வரைக்கும் இருந்தால் போதும். இப்போ நல்லா வேகட்டும். இந்த டைமில் நம்ம ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி வேக வச்ச துவரம் பருப்பு இருக்குது, அதை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா திக்காக இருக்கணும். லைட்டாக தண்ணி கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம புளி தண்ணியை சாம்பாரில் ஆட் பண்ண போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பருப்பை ஆட் பண்ணுறோம். நல்லா திக் பேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதி வரணும். கொதி வரும்போது நம்ம ஆல்ரெடி மிக்சியில் அரைச்சி வச்சிருந்த மசாலாவை ஆட் பண்ண போகிறதில்ல. இப்போ இதில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா கலக்கிட்டே இருங்க. மசாலா நல்லா இறங்கணும். லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறமா கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுடலாம். சுவையான அரைச்சோட சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபி யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.